Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ல எல்லாருமே இந்த ப்ராப்ளம் வந்து கண்டிப்பா ஃபேஸ் பண்ணி வந்து இருப்பீங்க. இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா, அக்கா கண்டிப்பா இதை பத்தி நீங்க ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. எனக்கு இதை பத்தி போடணும், இதை பத்தின வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஐடியா கூட இல்லை. பட் அவங்க அதை திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து இதை போடுங்க, எப்போ மெசேஜ் பண்ணும் போதும் இந்த மெசேஜ் வந்து திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கும்போது ஓகே இது என்ன மாதிரி நிறைய பேரை அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றத என்னால் வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சுது. வேற எதுவும் கிடையாது, Body shaming தான். Body shaming பத்தி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல வந்து அஃபெக்ட் ஆயிருப்பீங்க. நான் இதனால நிறைய வந்து அஃபெக்ட் வந்து ஆயிருக்கேன். அதனால என்னோட எக்ஸ்பீரியன்ஸையும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஃபர்ஸ்ட் விஷயமா எனக்கு தோன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருமே இந்த உலகத்துல வந்து ரொம்ப பர்ஃபெக்டா அப்படி இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். ஆனா நம்ம ஈஸியா அடுத்தவங்களை பார்த்து நீ ரொம்ப ஹைட்டா இருக்க, நீ ரொம்ப குள்ளமா இருக்க, நீ ரொம்ப கலரா இருக்க, நீ ரொம்ப கருப்பா இருக்க, உனக்கு முடி இல்லை, இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு Body shaming எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணுவோம். அதுக்கு எல்லாம் கரெக்டான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தப்பான ஒரு விஷயம். இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸா ஜாலியா உட்காந்து பேசும்போதா கூட இருக்கட்டுமே, இப்ப நான் வந்து ஆக்சுவலா ஷார்ட்டா தான் வந்து இருப்பேன். பட் இதனால நான் என்ன ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிண்டல் வந்து பண்ணுவாங்க. நீ வந்து குள்ளமா இருக்க, நீ வந்து குட்டச்சி அப்படின்ற மாதிரி நிறைய கிண்டல் வந்து பண்ணுவாங்க. பட் அது அப்பெல்லாம் ரொம்ப அஃபெக்ட் வந்து ஆகும். இப்ப நம்ம ஸ்கூல் கியூல நிக்க ரோல நிக்கிறோன்னும் போது கூட ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹைட் வைஸ் தான் வந்து நிக்க வைப்பாங்கல்ல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் தான் வந்து எனக்கு முன்னாடி ஒரு பொண்ணு இருப்பா, அதுக்கப்புறம் வந்து நான் தான் வந்து நிப்பேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஹைட்னால நான் நிஜமாவே ரொம்ப ரொம்ப வந்து Body shaming வந்து என்ன நிறைய வந்து பண்ணியிருக்காங்க. ஹைட் அதை மட்டும் இல்லை, இப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய Body shaming. உனக்கு ஓப்பனாவே சொல்லலாம்னு நினைக்கிறேன், உனக்கு வந்து முன்னாடி இப்படி இருக்கு, பின்னாடி இப்படி இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் மோஸ்ட்லி கமெண்ட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா லேடிஸா தான் வந்து இருக்காங்க. பட் ஏன் அப்படி பண்றாங்க, அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்றது தெரியல. ஒருத்தங்களை பார்த்து நம்ம ஒரு விஷயம் வந்து கிண்டலோ கஷ்டமோ ஒருத்தங்களை படுத்தும் போது நம்ம எந்த அளவுக்கு ஒருத்தங்களை சந்தோஷப்படுத்துறோமோ கடவுள் அந்த அளவுக்கு நம்மளுக்கு சந்தோஷத்தை திரும்ப கொடுப்பாரு. அதே நம்ம எந்த அளவுக்கு ஒருத்தங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அதே கஷ்டத்தை அவங்களுக்கு சீக்கிரமாவே வந்து கொடுப்பாரு. அதனால அது நான் என்னோட லைஃப்ல நிறைய பேரை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் பாயிண்டா நீங்க யாராவது ஐயோ நம்ம இப்படி இருக்கோமே அப்படின்னு நினைச்சு யோசிக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயமா நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம முதல்ல நம்பணும் நம்ம ரொம்ப அழகா இருக்கோம் அப்படின்றது. அடுத்தவங்க வந்து நம்மள அழகா இருக்கோம், அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிதான் நம்ம அழகா இருக்கோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. கண்டிப்பா எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு அழகான விஷயங்கள் வந்து கண்டிப்பா வந்து இருக்கும், ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் வந்து கண்டிப்பா இருக்கும். அப்போ நம்ம முதல்ல நம்மளோட உருவத்தை பார்க்கும்போது நான் அழகா இருக்கேன் அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் வந்து நமக்கு தான் வந்து வரணும். நீ யாரு என்னை பார்த்து நீ நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு? நான் நினைக்கிறோம்ல, நான் நல்லா இருக்கேனா இல்லையா அப்படின்றத நான் வந்து டிசைட் பண்ணணும். அதனால உங்களுக்கு அந்த மாதிரி என்ன ஏதாவது இருந்துச்சு, நான் ரொம்ப குள்ளமா இருக்கேன், நான் ரொம்ப ஹைட்டா இருக்கேன், நான் ரொம்ப கருப்பா இருக்கேன், நான் ரொம்ப கலரா இருக்கேன், எனக்கு முடி இல்லை, நான் வந்து பாத்தீங்கன்னா என்னால இது வந்து பண்ண முடியல அப்படின்னு உங்களுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை முதல்ல நீங்க தான் வந்து உடைக்கணும். யாராவது உங்களை கிண்டல் பண்றாங்க அப்படின்னா கூட அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு நீங்க முதல்ல நம்புனீங்க அப்படின்னா தான் உங்களால அடுத்த விஷயங்கள் வந்து பண்ண முடியும். ஏன் இதை நான் பர்டிகுலரா சொல்றேன் அப்படின்னா, யாராவது ஒருத்தங்க நம்மள ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா ஆப்வியஸா நம்ம எல்லாருமே டக்குன்னு உடஞ்சுதான் வந்து போவோம். ஐயோ நம்மள இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு ஆப்வியஸா வந்து தோணதான் வந்து செய்யும். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் அப்படின்னா, யாராவது குண்டா இருக்காங்கன்னு நம்மள சொல்லிட்டாங்க அப்படின்னா ஐயோ நம்ம குண்டா தான் இருக்கோமோ, ஒருவேளை நம்ம வந்து அசிங்கமா தான் இருக்குமோ, நம்ம மூக்கு இப்படிதான் இருக்கும், நம்ம கண்ணு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நமக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா நம்மளே நம்ம ரொம்ப தாழ்த்திப்போம். அதை வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றதுதான் என்னோட தாட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம யாருன்னு நமக்கு தெரியும். நம்ம உருவத்தை வச்சு ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து யாருமே நம்மள டிசைட் பண்ண வந்து முடியாது. ஏன்னா குள்ளமா இருக்கவங்க நிறைய பேர் அவ்வளோ விஷயங்கள் பண்ணுவாங்க, ஹைட்டா இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அதனால நம்மளோட பாடியோ நம்மளோட அட்மாஸ்பியரோ வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட டேலண்ட்டை வந்து டிசைட் பண்ணவே பண்ணாது. அதே மாதிரி ஒருத்தங்க நம்மளை கிண்டல் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நான் வந்து இப்படி இல்லை அப்படி இல்லை அப்படியெல்லாம் வந்து ஆர்கியூ பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க அழகா இருக்கீங்க, நீங்க வந்து நல்லா இருக்கீங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க வந்து நம்பணும். செகண்ட் பாயிண்ட் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே வந்து உங்களை வந்து கிண்டல் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு அது அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா அவங்க கிட்ட வந்து சொல்லுங்க, நீ சொல்ற விஷயம் வந்து என்ன அஃபெக்ட் ஆகுது, என்ன அப்படி வந்து கிண்டல் பண்ணாதீங்க. ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல உங்களை கிண்டல் பண்றாங்க அப்படின்னா ஆப்வியஸா யார் உங்களை கிண்டல் பண்றாங்களோ அவங்க கிட்ட வந்து நீங்க தாராளமா வந்து சொல்லலாம், எனக்கு இந்த விஷயம் வந்து பிடிக்கல, இதை வந்து நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அதையும் தாண்டி அவங்க வந்து மறுபடியும் இன்னொரு இடத்துல உங்களை பத்தி சொல்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து பேச்சு நிறுத்திக்கோங்க, அவ்வளவுதான். அதுதான் வந்து நம்ம பண்ற விஷயம். அதை தாண்டி அவங்களோட சண்டை போடுறது மூலியமாகவோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப வந்து அவங்க கிட்ட சொல்லாம நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுட்டு நம்ம கவலைப்படுறதா அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது நம்ம இன்னும் ரொம்ப டிப்ரெஷன் ஆகும். நீ அவ்வளவுதான் அப்படின்னு தெரிஞ்சுதா அந்த இடத்த விட்டு விலகி வந்துகிட்டே வந்துருங்க. மூணாவது பாயிண்ட், உங்களுக்கு தெரியாதவங்க யாராவது உங்களை Body shaming பண்றாங்க அப்படின்னா அவங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது. அவங்க உங்களை பத்தி என்ன சொன்னா உங்களுக்கு அதை பத்தி என்ன கவலை, இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருங்க. எக்ஸாம்பிள் நானே வந்திருக்கேன். ஏன்னா யூடியூப்ல வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்றேன். ஒரு 2-3 ஐடி வந்து இருக்கு. நான் அவங்க பேரை கூட சொல்லி கஷ்டப்படுத்தணும்னு விரும்பல.
எவ்வளோ வந்து ஒருத்தங்களை வந்து கஷ்டப்படுத்த முடியுமோ, எவ்வளோ வந்து ஒருத்தங்களை வந்து தப்பா பேச முடியுமோ அவ்வளோ வந்து பண்றாங்க. சில டைம்ல எனக்குமே வந்து அப்படி உடைவேன், ச்சே என்னடா இப்படியெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு. அடுத்த செகண்ட் தோன்றது என்ன அப்படின்னா, அவங்களால நம்மள மாதிரி இருக்க முடியல, அந்த வயித்தெரிச்சல்ல தான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கமெண்டா வந்து இதுல வந்து கொட்டுறாங்க. என்ன நான் பண்ற ட்ரெஸ்ஸிங்ஸா இருக்கட்டும், டெய்லி புடவை தான் கட்டுறேன். அந்த புடவை கட்டுறதுல அவங்களுக்கு என்ன அசிங்கமா தெரியுது அப்படின்றது தெரியல. மேபி அவங்களால வந்து பாத்தீங்கன்னா டெய்லி இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்க முடியாம கூட இருக்கலாம், டெய்லி saree கட்ட முடியாம கூட இருக்கலாம். அந்த வயித்தெரிச்சல்ல கூட வந்து கமெண்ட் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேர் வந்து சொல்லுவாங்க என்கிட்ட, அக்கா நீங்க முன்னாடி இருந்ததை விட இப்ப வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குண்டாயிட்டீங்க, வெயிட் கம்மி பண்ணுங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படியெல்லாம் வந்து என் மேல அக்கறை வச்சு கேட்கிற நிறைய பேர் வந்து இருக்காங்க. பட் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து நீ ரொம்ப குண்டா இருக்க, எனக்கு தெரிஞ்சவங்களே சொல்றேன் நானு, நீ ரொம்ப குண்டாயிட்ட, ஒல்லியா இருக்கும்போது ரொம்ப அழகா இருந்த, பட் வந்து இப்போ வந்து நீ அந்த மாதிரி வந்து இல்ல. இதே இவங்க நான் ஒல்லியா இருக்கும்போது என்கிட்ட வந்து தேவி நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நாள் கூட என்கிட்ட சொன்னதே வந்து கிடையாது. பட் நான் குண்டா இருக்கும்போது, இப்ப நான் குண்டா இருக்கேன் அப்படின் போது என்கிட்ட வந்து இல்ல நீ ஒல்லியா இருக்கும்போது ரொம்ப அழகா இருந்த, நான் வந்து எங்க தங்கச்சி கிட்ட, எங்க அக்கா கிட்ட, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் வந்து சொல்லுவேன், என் சொந்தக்காரங்களாம் சொல்றாங்க, ஏ அந்த பொண்ணு ஒல்லியா இருக்கும்போது அழகா இருந்துச்சு, இப்ப ஏன் குண்டாயிடுச்சு, ஏன் ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னு அதை என்கிட்டயே சொல்லும் போது அது என்னை உடைக்கிறதுக்காக தான் வந்து அவங்க சொல்றாங்க. அதனால வந்து ஐயோ நான் குண்டாயிட்டேன், மறுபடியும் நான் ஒல்லி ஆகணும் அப்படின்னு நான் சாப்பிடாம நான் வந்து என் வெயிட்டு கம்மி பண்ணணும் அப்படியெல்லாம் ஒரு நாளுமே நினைச்சது கிடையாது. ஏன்னா என்னோட பாடி ஸ்ட்ரக்சர் இப்படிதான். நான் வந்து பாத்தீங்கன்னா கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒல்லியா தான் வந்து இருந்தேன். கன்சீவ் ஆனதுக்கப்புறம் என்னோட வெயிட் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 50ல இருந்து 93 வரைக்கும் என்னோட வெயிட் வந்து கெயின் ஆச்சு. சாரி 83 வரைக்கும் கெயின் ஆச்சு. மறுபடியும் ஃபீட் பண்ண ஆரம்பிச்சேன். ஃபீட் பண்ண ஆரம்பிச்சு ஒரு 1 இயர் வரைக்குமே அதே வெயிட்ல தான் வந்து இருந்தேன். ஒரு 1 இயர்க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இறங்கி ஒரு 50 kgs வந்து திரும்பவும் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தனோ அதே மாதிரி வந்து என்னோட வெயிட் வந்து வந்துருச்சு. மறுபடியும் பாத்தீங்கன்னா என்னோட ஹார்மோன் சேஞ்சஸ்னாலயோ ஏதோ ஒரு இதனாலயோ வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் எனக்கு வெயிட் வந்து போட தான் செய்யுது. இதுக்காக நான் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடாம இருக்கிறது வந்து கிடையாது. எப்போ எந்த அளவு சாப்பிட்றேனோ அதே அளவு தான் வந்து சாப்பிட்றேன். சாப்பிட்றதுனால என்னோட வெயிட் ஜாஸ்தி ஆகுறதும் கிடையாது, குறையறதுமே வந்து கிடையாது. அதனால என் பாடி இப்படிதான். பட் நான் ரொம்ப ஆக்டிவா இருக்கேன், நான் ரொம்ப ஹெல்த்தியா வந்திருக்கேன், அது எனக்கு வந்து தெரியும். அதனால வந்து உங்களுக்கு ஏதாவது தைராய்டு இருக்கா போய் செக் பண்ணுங்க. அக்கறைகள் சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, நான் அவங்கள பத்தி பேசவே விரும்பல. பட் நம்மளை குத்தி காட்டுறதுக்கு, நம்மள சொல்றதுக்குன்னே சில பேர் வந்து இருப்பாங்க. அதுல அவங்களெல்லாம் காதுலே வாங்கிக்கவே வாங்கிக்காதீங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து நம்ம கவலை பண்ணோம், நம்ம ஃபீல் பண்ணோம் அப்படின்றதுக்காக தான் ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. அவங்க ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா இருக்க மாட்டாங்க. அவங்கள வந்து நம்ம திரும்ப நீங்க எப்படி இருக்கீங்கன்னு நமக்கு சொல்ல மனசு வருமான்னு கேட்டீங்கன்னா நம்ம சொல்ல மாட்டோம். அதுதான் நமக்கும் அவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். யாராவது சொல்றாங்க அப்படின்னா அதை வந்து கேட்டுக்கோங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு அது ரொம்ப ஹர்ட் ஆகுதா அவங்க கிட்ட இருந்து பேசுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ என்கிட்ட யாராவது சொன்னாங்க அப்படின்னா, அப்படியா சரிங்க சிஸ்டர் அப்படியா அப்படின்னு நான் கேட்டுப்பேன், அவ்வளவுதான். நான் திரும்ப வந்து அதை ரியாக்ட் கூட பண்ணவே மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு பதில் சொல்லணுன்ற அவசியம் வந்து எனக்கு கிடையாது. நான் எப்படி இருக்கேன்றது எனக்கு வந்து தெரியும். நான் குண்டா இருந்தாலும் நான் ஒல்லியா இருந்தாலும் நான் என்ன வேலை பார்க்குறேன், எனக்கு வேலை பார்க்கறதுக்கான எனர்ஜி எவ்வளோ இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியும். நான் ஒல்லியா இருக்கும் போதும் இதே எனர்ஜியோட தான் வேலை பார்த்தேன். இப்ப நான் குண்டா இருக்கும் போதும் இதே எனர்ஜியோட தான் நான் வந்து வேலை பார்க்குறேன். அதனால என்னோட உருவம் வந்து என்னோட ஒர்க்கையோ நான் பண்ற அடுத்த விஷயத்தையோ வந்து என்னை பாதிக்கல அப்படின்னும் போது அதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத பத்தி நம்ம யோசிக்கிறதை விட்டுட்டு, எனக்கு நிறைய வேலை இருக்குடா, உங்களை பத்திலாம் யோசிக்கிறதுக்கு எனக்கு டைமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போயிட்டே இருங்க. அதே தான் இப்பவும் மறுபடியும் சொல்றேன், நான் வந்து நல்லா இருக்கணும், அக்கா சொல்ற விஷயம் வந்து நல்லா இருக்கு, அக்காவை பிடிக்கும் அப்படின்னு வீடியோ பாக்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இதே வீடியோவை நான் நல்லாவே இருக்கக்கூடாது, இவ என்னதான் சொல்றான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்ற சில பேர் வந்து இருப்பீங்க. அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க எவ்வளோ எனக்கு தப்பா கமெண்ட் பண்ணாலும் எனக்கு வந்து அந்த விஷயம் என்னை அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. நேத்து கூட பிரபா அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து அவங்க ரெகுலரா எனக்கு பண்ணிக்கிட்டே தான் வந்து இருக்காங்க. நேற்று வந்து இந்த சாதம் வடிக்கிற பாத்திரத்துல வந்து சாதம் வந்து ஆக்சுவலா நான் அலுமினியம்ல வந்து வடிக்கிறது இல்லை, சில்வர்ல தான் வடிப்பேன். என்னாச்சு அப்படின்னா சாதம் கொஞ்சம் ஜாஸ்தியாயிடுச்சு. அதனால என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, நம்ம வீட்டுல அலுமினியம் பாத்திரம் இருந்துச்சு, அதுல வந்து கொட்டி எடுத்துட்டு வந்து ஆறுறதுக்காக வந்து வச்சிருந்தேன். அதுல எந்த யூடியூப் சேனல்லையுமே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ வந்து அழகா இருக்க மாதிரி ஒரு பாத்திரத்தை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி நக்கலா வந்து போட்டிருந்தாங்க. பட் அவங்களோட கமெண்ட்ஸ் எல்லாமே நான், நமக்கு தெரியும்ல ரெகுலரா நமக்கு பேட் கமெண்ட்ஸ் பண்றதா இருக்கட்டும் எல்லாமே, அதை போய் பார்த்தேன். அதே மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணியிருந்ததையுமே வந்து பார்த்துட்டு, உனக்கு என்ன சின்ன பொண்ணுன்னு நினப்பா, நீ வந்து இப்படி ட்ரெஸ் பண்ற அப்படின்னு வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அதனால எனக்கு அப்ப தோணுனது ஒரே ஒரு விஷயம்தான், அவங்களுக்கு என்னை பார்த்தா கொஞ்சம் ஜெலஸா இருக்கு அப்படின்றது மட்டும் எனக்கு புரியுது. சிஸ்டர் நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் மறுபடியும் சொல்றேன், நீங்க சொல்ற எந்த விஷயமும் என்னை ஹர்ட் பண்றது கிடையாது. அதே மாதிரி ஒரு பிடிக்காத ஒருத்தங்களை பிடிக்காத ஒரு விஷயத்த தயவு செஞ்சு பார்த்து அது வந்து உங்களுக்கு ரொம்ப மென்டலா வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கொடுக்கும். இப்ப நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னா அதை பார்க்கும்போது உங்களுக்கு மனசு வந்து ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப வயித்தெரிச்சலா வந்து இருக்கும். அது வந்து உங்களோட ஹெல்த்துக்கும் நல்லது இல்லை, உங்களோட ஃபேமிலிக்குமே வந்து நல்லது இல்லை. ஏன்னா நீங்க ஹாப்பியா இருந்தீங்க அப்படின்னா தான் உங்க ஃபேமிலியை நீங்க வந்து ஹாப்பியா பாத்துக்க முடியும். அதனால வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி உங்க டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. பிடிக்கலன்னா நீங்க ஆக்சுவலா வந்து என் வீடியோ வந்து பார்க்காம கூட இருக்கலாம். ஆனா நான் என்ன பண்றேன் அப்படின்றது உங்களுக்கு வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் நீங்க வந்து என்னோட வீடியோ வந்து பாக்குறீங்க. பிரபான்ற ஐடி மட்டும் நான் சொல்லல, பிரபா, ஆமா பிரபுன்னு நினைக்கிறேன், சாரி பிரபா இல்ல பிரபு அப்படின்ற ஐடி. அதனால உங்களுக்கு மட்டும் நான் சொல்லல, உங்களை மாதிரி சில பேர் என் வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்காக தான் சொல்றேன். பிடிக்காதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. நல்லவங்க அதான் பண்ணுவாங்க, நான் அதான் பண்ணுவேன். எனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா அவங்க வீடியோ வருதுனாலே நான் தள்ளி விட்டுருவேன். அடுத்த செகண்டே என் கை வந்து ஸ்வைப் பண்ணி வந்து விட்டுரும். நான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டு ஐயோ அவங்க அவ இப்படி இருக்காளே, அவ அப்படி இருக்காளே அப்படின்னு நினைச்சு நான் வந்து வயித்தெரிச்சல் படுறதோ, அடுத்தவங்கள பத்தி தப்பா வந்து கமெண்ட் பண்றதோ நான் வந்து பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு பிடிக்கலன்னா அந்த விஷயம் பிடிக்கல, அவ்வளவுதான். என்ன சொல்றது, உங்களுக்கெல்லாம் என்ன பேர் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதனால நான் உங்களுக்கு ரொம்ப ஹம்பிளா ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி சொல்றேன், உங்களோட ஹெல்த் நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் தான் வந்து சொல்றேன். அதனால பிடிக்கல அப்படின்னா பார்க்காதீங்க. இப்படி நம்ம கமெண்ட் பண்ணா இவ வந்து வீடியோ போடுறதை விட்டுருவா, இவ வந்து நான் எப்படி ட்ரெஸ் பண்ணா உங்களுக்கு என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. நான் மாடர்ன் ட்ரெஸ் போடுறேன் அப்படின்னா எனக்கு பிடிச்சிருக்கு நான் போடுறேன். அது நல்லா இருக்கா இல்லையா என்ன ரசிக்கிறதுக்கு என் புருஷன் இருக்காரு. நல்லா இல்லைன்னா அப்படி கண்டிப்பா வந்து சொல்லுவாரு. அதனால நீங்க உங்க வீட்டுல நீங்க எப்படி ட்ரெஸ் பண்ணலாம், உங்களை புருஷனை எப்படி சந்தோஷமா பாத்துக்கலாம், உங்க பசங்களை எப்படி சந்தோஷமா பாத்துக்கலாம் அப்படின்றத பத்தி மட்டும் யோசிங்க. பாவம் என்னை பத்தி யோசிச்சு உங்க டைம் வந்து வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி கமெண்ட்ல வந்து ஏன் இதை மாதிரி வீடியோலாம் போடுறீங்க, யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து போடுங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் யூஸ்ஃபுல்லா வந்து தோணலாம். இப்போ இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு ஓகே இந்த வீடியோ வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு ஒருத்தருக்கு தோணலாம், இன்னொருத்தவங்களுக்கு வந்து இது தேவையில்லாத வீடியோ அப்படின்னு கூட தோணலாம். அதனால எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எல்லாராலையும் வந்து இருக்க முடியாது. பிடிக்காத ஒரு விஷயத்துக்கு நீங்க பக்கம் பக்கமா வந்து கமெண்ட் பண்றீங்க அப்படின்னா அதுல இருந்தே உங்களோட மைண்ட் எப்படி இருக்கு, உங்களோட எல்லா விஷயமும் எப்படி இருக்கு அப்படின்றது அதுலயே வந்து தெரியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா என்ன சொன்னாலும் நான் இப்படிதான் இருக்கேன் அப்படின்னா நான் இப்படிதான் இருப்பேன். இப்போ வந்து ஒரே மாதிரி வீடியோ போடுறீங்க, ஒரே மாதிரி வீடியோ போடுறீங்கன்னா நான் லைஃப் ஸ்டைல் வீடியோ போடுறேன். என் லைஃப்ல என்ன நடக்குதோ அதை தான் நான் போட முடியும். இதுதான் என் வீடு, இதுக்குள்ளதான் நான் இருக்கேன். அதனால சுத்தி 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 இதை பத்தி மட்டும்தான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் வந்து பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூமை காமிக்கிறீங்க, டெய்லி பூஜை வீடியோ போடுறீங்கன்னா ஆமா நான் அதுதான் டெய்லி பண்றேன், அப்ப அதுதான் நான் வந்து காமிக்க முடியும். நீங்க வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போட்டு உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸை வந்து நீங்க லூஸ் பண்றாதீங்க அப்படின்னா என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன பிடிக்கும்ன்றது எனக்கு தெரியும். நான் என்ன பண்றேனோ அதை பிடிச்சி பாக்குற நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்காக தான் வந்து இதை ஷேர் பண்றேனே தவிர பிடிக்காத உங்களுக்காக வந்து கிடையாது. இந்த மாதிரியுமே நான் வந்து சேனல் வச்சிருக்கேன், அதனால என்ன வந்து இந்த மாதிரி வந்து டவுன் பண்றாங்க. நீங்க என்ன வேலை வேணாலும் செய்யலாம், அதனால உங்களை டவுன் பண்றதுக்கு இந்த மாதிரி நிறைய பேரு கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து இருப்பீங்க. அப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்களெல்லாம் வந்து தட்டி விட்டுட்டு போயிட்டே இருங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அவங்களால எதுவுமே பண்ண முடியாது லைஃப்ல. இப்படி முகத்தை காட்டாம இப்படி அடுத்தவங்களை பார்த்து வயித்தெரிச்சல் பட்டு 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 அவங்க அதே நிலைமையில இருக்கிறத விட இன்னும் மோசமான நிலைமையில தான் இருப்பாங்களே தவிர அவங்களால நம்மள மாதிரி அடுத்தடுத்த நிலைமைக்கு வந்து போகவே முடியாது. நீங்க சொன்னாலும் சொல்லலனாலும், நீங்க அப்போல இருந்து எனக்கு தப்பு தப்பா கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் நான் முன்னாடி இருந்ததை விட இப்ப நான் வளர்ந்துட்டே தான் போறேனே தவிர நான் வந்து இன்னும் கீழே போல. ஏன்னா நான் வந்து எந்த சூழ்நிலையும் நீங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறதே வந்து கிடையாது. அதனால கடவுள் என்னை நல்லா வச்சிருப்பாரு, நான் ரொம்ப நல்லா இருப்பேன், நான் சந்தோஷமா வந்து இருப்பேன். அதனால அடுத்தவங்க கெட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற நீங்க தான் அப்படியே வந்து கீழே கீழே போயிட்டே இருப்பீங்க. இன்னமும் சொல்றேன், நீங்க டெய்லி என் வீடியோ பார்த்து வயித்தெரிச்சல் படணும் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் படுங்க. நீங்க என் வீடியோஸ் பார்க்க பார்க்க எனக்கு காசு வந்துட்டே தான் வந்திருக்கும். அது வேற, ஏன் நான் ஒருவேளை இவளுக்கு வீடியோ பார்த்துட்டா இவளுக்கு வந்து காசு வந்துருமா அப்படின்னு சில பேர் பார்க்காம மத்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது.
எனக்கு சத்தியமா இவங்கெல்லாம் நினைக்கும் போது சிரிப்பாதான் வந்து இருக்கு. எப்படியெல்லாம் மனுஷங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் வந்து தோணுது. அதனால நம்மள எல்லா விதத்துலயும் வந்து டவுன் பண்ணதான் வந்து பார்ப்பாங்க. இதுவுமே நான் ஒரு நம்மளை வந்து டவுன், Body shaming எதுக்கு பண்றாங்க, நம்மள டவுன் பண்ணணுன்றதுக்காக தான் வந்து பண்றாங்கல்ல. அதனால எதை பத்தியும் யோசிக்காதீங்க. உங்களோட வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. யார் என்ன சொன்னாலும் நாளைக்கு நீங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் சொல்லுவாங்க ஈஸியா, இது என் ஃப்ரெண்டு, இது என் அக்கா, இது என் தங்கச்சி, இவங்க எங்க ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம உருவத்தை வச்சு, நம்ம இப்படி இருக்கிறத வச்சு நம்மளை வந்து ஒருத்தங்க ஜட்ஜ் பண்றாங்க அப்படின்னா நம்ம என்ன வேலை பண்ணணும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சா மட்டும் போதும். அதனால உங்களுக்கு என்ன வேலை இருக்கு, அடுத்த லெவல் நீங்க எப்படி போகலாம், உங்க குடும்பத்தை நீங்க எப்படி டெவலப் பண்ணலாம், நீங்க எப்படி அடுத்த லெவலுக்கு வந்து போலான்றத பத்தி யோசிங்க. உங்களை ஒருத்தங்க கிண்டல் பண்றாங்களா, அதுக்காக வந்து நான் வெயிட் லாஸ் பண்ணணும், அவங்க என்ன அப்படி சொல்லிட்டாங்க அதுக்காக நான் இது பண்ணணும்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு உடம்பு முடியலையா, உங்களுக்கு வெயிட் குண்டா இருக்கிறது பிரச்சனையா இருக்கா, அதுக்காக நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்றீங்களா பண்ணுங்க, அடுத்தவங்களுக்காக பண்ணாதீங்க. அதே மாதிரி நான் என்னோட லைஃப்ல ஃபேஸ் பண்ண ஒரு விஷயத்த இப்ப சொல்லியிருக்கேன்னா, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து கலரா இருக்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க கருப்பா இருக்கிறது வந்து மைனஸா வந்து நிறைய பேர் பேசுறாங்கன்னு. கலரா இருக்கிறது ஒரு பெரிய மைனஸா நான் நிறைய நாள் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா படங்கள்லாம் நடிக்கும் போது ஹீரோயினோட ஃப்ரெண்டா வந்து நடிப்பேன். அப்ப சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஹீரோயின் கலருக்கு வந்திருக்காங்க, அதனால வந்து இவங்களுக்கு டல் மேக்கப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு 3-4 படத்துல வந்து பாத்தீங்கன்னா டல் மேக்கப் வந்து பண்ணுவாங்க. டல் மேக்கப்னா எப்படின்னா ஃபுல்லா பிளாக் பண்ணுவாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த டைம்ல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் வந்து மேக்கப்பும் போட வேணாம்னு சொல்லிருவாங்க. பட் என்னோட ஸ்கின் டோனே வந்து பாத்தீங்கன்னா ஒயிட்டா தான் வந்து இருக்கும். அதுக்கு நான் எதுவுமே பண்ண முடியாதுல்ல. வெறும் நார்மலா எதுவுமே போடாம வெறும் ஃபேஸ் வாஷ் ஃபுல்லா வாஷ் பண்றீங்க அப்படின்னா, சார் நான் மேக்கப் எதுவும் போடல சார், கலர் டோனே இதான் அப்படின்னு சொன்னேன்னா அப்போ இவங்களுக்கு வந்து டல் பண்ணி விட்டுருங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துல நிஜமாவே ரொம்ப உடஞ்சு போவேன், என்னடா இது. ஏன்னா ஒரு பிளாக் இது மாதிரி ஒண்ணு அடிப்பாங்க. அது வந்து என்ன ஆகும்னா எனக்கு ஃபுல்லா அரிக்க ஆரம்பிச்சிடும். என்னால அதை வந்து சொரியவும் முடியாது. அன்னைக்கு ஃபுல் டே வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளாக் இது போட்டிருக்கிறது ஒரு மாதிரி தலைவலிக்கு வந்து ஆரம்பிச்சிடும். ரொம்ப கஷ்டமா இருக்கும். சில படங்கள்லாம் 8 நாள் 9 நாள்லாம் வந்து ஒர்க் பண்ணியிருப்பேன். சில நாள் 24 நாள்லாம் ஒரு படத்துல எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த படத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிளாக் மேக்கப் வந்து போட்டுருவாங்க. ரொம்ப இதா இருக்கும், ஒரு மாதிரி அரிச்சுக்கிட்டே இருக்கும், என்ன பண்றதுனே தெரியாது. அந்த டைம்லாம் ரொம்ப வந்து உடஞ்சு போயிருக்கேன், என்னடா இது இப்படியெல்லாம் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களுமே என்னை ரொம்ப அஃபெக்ட் வந்து பண்ணியிருக்கு. பட் இப்பெல்லாம் நினைக்கும் போது ஓகே, நம்ம அப்பெல்லாம் எவ்வளோ இதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டிருக்கோம் அப்படின்றதான் தோணும். பட் அந்த டைம்ல நம்மள ஒருத்தங்க ஹர்ட் பண்ணும்போது நமக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமா தான் வந்து இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் அதை பத்தி எல்லாம் யோசிக்கிறது இல்லை. நீங்க கருப்பா இருந்தாலோ கலரா இருந்தாலோ உங்களை ஒரு விஷயம் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா மட்டும் நீங்க அதை பத்தி கவலைப்படுங்க. அடுத்தவங்களுக்காக வந்து கவலைப்படாதீங்க. இது மேபி எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. பட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் வந்து ஷேர் பண்றேன். அடுத்ததா சொல்லணும்னு நினைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட். என்னோட ஹஸ்பண்டை போட்டோல இதுலலாம் காமிக்கும் போது அதுலயுமே சில கமெண்ட் வந்து வரும். என்கிட்ட ஆரம்பத்துல கேட்டவங்க கூட, உங்க ஹஸ்பண்ட் இவ்வளவு கருப்பா இருக்காரு, நீங்க எப்படி கல்யாணம் பண்ணீங்க, அதே மாதிரி உங்க ஹஸ்பண்டுக்கு முடி கம்மியா இருக்கு, இந்த மாதிரி நிறைய கேள்வியெல்லாம் என்னை பார்த்து கேட்பாங்க. எனக்கு தேவை வந்து என்னை நல்லா பாத்துக்கிற ஒரு மனுஷன், அவ்வளவுதான். அவர் வந்து கலரா தான் இருக்கணும், ரொம்ப அழகா தான் இருக்கணும் அப்படியெல்லாம் நான் என்னைக்குமே ஆசைப்பட்டதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலே என் புருஷன் தான் ரொம்ப அழகுன்னு நான் நம்புறேன். ஏன்னா யாருமே பாத்துக்க முடியாத அளவுக்கு நான் என் வீட்டுல கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்ததை விட என் லைஃப்ல நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். எல்லா விஷயமும் சக்சஸ்ஃபுல்லா பண்றேன் அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்கும் என் பின்னாடி இருந்து எனக்கு யாருக்கும் தெரியாம சப்போர்ட் பண்றது என்னோட ஹஸ்பண்ட் மட்டும்தான். அதனால நான் வந்து இந்த மாதிரி ஒரு லைஃப் தான் வேணும்னு ஆசைப்பட்டேன். அதனால என் புருஷன் கலரா தான் இருக்கணும். 4 பேர் முன்னாடி போய் நிற்கும் போது பா எப்படி இருக்காங்கல்ல இவங்க, பாக்குறதுக்கு 2 பேரும் அவ்வளவு அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்றது என்னோட ஆசை வந்து கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என் லைஃப்ல நான் ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா வந்து இருக்கணும். அதனால நான் வந்து இப்ப கலரா இருக்க ஒரு பையனே பார்த்து கல்யாணம் பண்றேன் அப்படின்னா அவன் என்னை நல்லா பாத்துக்கணும்ல. நான் வெறும் சும்மா ஊருக்காக வந்து நல்லா ஸ்மார்ட்டா பயங்கர ஹேண்ட்ஸமா இருக்கிற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து நான் அடி வாங்கிட்டு மிதி வாங்கிட்டு நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது இதெல்லாம் பண்ணக்கூடாது நீ இதுதான் பண்ணணும் அப்படின்னு என்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ற ஒருத்தன் கூட நான் வாழ்றதை விட என் புருஷன் கருப்பாவே இருந்தாலும் என் புருஷன் முடி கம்மியாவே இருந்தாலும் என்னை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிறாரு. எல்லா பொண்ணுங்களுக்கும் லைஃப்ல அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பா அம்மாவோட இருக்கிறத விட அதிக நாள் இருக்கிறது நம்மளோட பார்ட்னர்ஸோட தான். நம்மளை புரிஞ்சுக்கிற ஒரு புருஷன் தான் நான் எனக்கு தேவையே தவிர நான் ரொம்ப வந்து ஹேண்ட்ஸமா இல்லை, என் புருஷன் ஹேண்ட்ஸமா இல்லைன்னு உங்களுக்கு நீங்க பாக்குறவங்களுக்கு எப்படி கண்ணுக்கு அழகா தெரியணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு தெரியல. அவங்கவுங்க புருஷன் அவங்கவுங்களுக்கு அழகா தெரிஞ்சா மட்டும் போதும். நீங்க உங்க புருஷன் அழகா இருக்காரா, நீங்க உங்க புருஷன் கண்ணுக்கு அழகா இருக்கீங்களா அப்படின்றத மட்டும் பாருங்க. அதனால என் புருஷன் அழகா இல்லைன்றத பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா குடும்பம் பண்றது நான் தான், நீங்க வந்து கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்படியுமே என்னை வந்து உடைக்கணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் என்னோட லைஃப்ல நடந்த நிறைய விஷயங்கள். நிறைய பேர் என்னை கேட்கறது, நீ எப்படி இவ்வளோ வேலை பாக்குற, எப்படி நீ வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ற, ஷூட்டிங் போற, வீட்டை பாத்துக்கிற, பொட்டிக் பண்ற, யூடியூப் பண்ற அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஃபுல்லா இருக்கிறது என்னோட ஹஸ்பண்ட் தான். அவர் வந்து சம்பாதிக்காம வீட்டுல இருக்காரான்னு கேட்டீங்கன்னா இல்ல, அவருமே எனக்கு ஈக்குவலா வந்து சம்பாதிக்கிறாரு. இப்ப என்னை வந்து நான் சம்பாதிக்கிறது மட்டும் போதும், நீ வந்து வீட்டை பாத்துக்கோ, குடும்பத்தை பாத்துக்கோ, உனக்கு எதுக்கு யூடியூப் அப்படியெல்லாம் என் புருஷன் ஒரு நாளும் என்னை வந்து கேட்டது கிடையாது. தங்கம் நீ பண்ற, உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ நீ பண்ணு தங்கம், நான் உனக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்றேன் அப்படிதான் சொல்லியிருக்காரு. நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு நானே தான் இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணிட்டு இருந்தேன். நடுவுல கொஞ்சம் பிரேக் இருந்துச்சு, சேனல் சரியா போகல அப்படின்னும் போது அப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் தம்பியெல்லாம் பிறந்து ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கும்போது நான் சொன்னேன், தங்கம் நான் வீட்டிலேயே இருக்கேன்டா, என்னால வேலைக்கு போகாம இருக்க முடியல, நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு தோணுது அப்படின்னு சொல்லும்போது, நீ பண்ணு தங்கம், நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணுடா, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னவர் என் புருஷன் தான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நான் பிஸ்னஸ் பண்ண தங்கம், யூடியூப் பண்றேன், பட் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சம்பாதிக்கணும்ல, யூடியூப்ல எதுவும் இன்கமே வரல தங்கம், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சாம்பிராணி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்காக ஒரு ஒரு கடையா ஏறி இறங்கி இது பண்ணலாமா, அது வாங்கணும் இது வாங்கணும்னு எத்தனை கடை ஏறி இறங்கியிருப்போம். என்ன பிஸ்னஸ் பண்ணலாம்னு யோசிக்கும் போது எனக்கு சப்போர்ட் பண்ணது என் புருஷன் தான். சாம்பிராணி பிஸ்னஸ் வந்து நல்லா போயிட்டு இருக்கும் போது என்னால எல்லாருக்கும் பண்ணி கொடுக்காதப்போ, சரி விடு தங்கம் பரவாயில்ல, நமக்கு வேற ஏதாவது ஒண்ணு அமையும், அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சப்போர்ட் பண்ணது என் புருஷன் தான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இல்லை தங்கம் ஆரி ஒர்க் கத்துக்கிட்டேன், ஆரி ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணும்போது அவரு அவ்வளோ ஒரு பெரிய கம்பெனில ஒர்க் பண்றாரு, அந்த ஒரு பொசிஷன்ல இருக்காரு. ஆனா வந்து என் கூட ஒரு ஒரு கடையா வந்து டெய்லர் ஷாப்ல போயிட்டு விசிட்டிங் கார்டு கொடுப்பேன். என்னை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போனது என் புருஷன் தான். இப்போ நான் யூடியூப்க்கு வீடியோ எடுக்கணும்னா 2 மணிக்கு எந்திரிக்கிறனாலும், தங்கம் நீ மட்டும் ஏன்டா எந்திரிக்கிற, நானும் உன் கூட எந்திரிக்கிறேன்னு 2 மணிக்கு எந்திரிக்கிறது என் புருஷன் தான். என் ஃபேமிலியை பாத்துக்கணும், நான் பாத்திரம் தேய்க்கிறேன் அப்படின்னா தங்கம் நீ பாத்திரம் தேய்டா, நான் அதுக்குள்ள வீடெல்லாம் கூட்டி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்றது என் புருஷன் தான். இப்போ நான் வீடியோ வந்து எடிட் பண்ணிட்டு இருக்கேன், தங்கம் மதியம் ஏதாவது நான் லஞ்ச் பண்ணிடுறேன், நீ வீடியோ எல்லாம் முடிச்சுட்டு எடிட் பண்ண லேட் ஆகும், அதுக்கப்புறம் ஆஃபீஸ் கிளம்பிக்கிறேன், என் வேலை எல்லாத்தையும் நான் ஆஃபீஸ்ல போயிட்டு சீக்கிரமா முடிச்சு எவ்வளவு சீக்கிரமா வந்து உனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அப்படின்னு சொல்றது என் புருஷன் தான். அதனால என் புருஷன் கருப்பா இருந்தாலும் அழகா இல்லை அப்படின்னாலும், உங்க கண்ணுக்கு அழகா தெரியல அப்படின்னாலும், என் கண்ணுக்கு இந்த உலகத்திலே வந்து ரொம்ப அழகான ஒரு மனுஷன்னா அது என் புருஷன் அப்படிதான் வந்து சொல்லுவேன். அதனால உங்களை யாராவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி உடைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் நீங்க வார்த்தையால பதில் சொல்லணுன்ற அவசியமே வந்து கிடையாது. நீங்க பண்ற ஒரு ஒரு விஷயங்கள் தான் அவங்களுக்கு வந்து நீங்க கொடுக்குற ஒரு பெரிய பதிலா வந்து இருக்கணும். உங்க லைஃப்ல அடுத்தடுத்த விஷயங்கள் நீங்க பண்ணிட்டே வந்து போங்க, பண்ணுங்க, கண்டிப்பா உங்களோட லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் வந்து நடக்கும். என்னோட லைஃப்ல நடந்த எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்ட ஷேர் வந்து பண்ணிட்டேன். ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கு, நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா தான் இது எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணேன். உங்களை ரொம்ப டவுன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த வீடு வாங்கினதுக்கு எத்தனை இது, வீடு வாங்கிட்டோம், வீடு தானே வாங்கியிருக்கா, லோன்ல தானே வாங்கியிருக்கா, வாங்கியிருக்கோம்ல, எதுலயோ வாங்கியிருக்கோம்ல, பாதி பணம் கட்டி தானே வாங்கியிருக்கோம், சும்மா யாருக்கும் வீடு கொடுத்துட மாட்டாங்கல்ல, சும்மா சும்மா வீடு வாங்கிட்டேன்னு சொல்லிட்டே இருக்கா. ஆமா, என்னோட வீட்டுல என் குடும்பத்துல யாரும் சொந்த வீடே வாங்கினது இல்லை, நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் அது பெருமையா தான் சொல்லுவேன். ஏன்னா அது என்னோட உழைப்பு. என் உழைப்பை நான் சொல்றதுக்கு வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது எனக்கு வந்து தெரியல. இப்படியெல்லாம் நம்மளை உடைப்பாங்க. ஆனா அவங்க வந்து என்னை இந்த மாதிரி குத்தி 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 ஒரு விஷயம் உடைக்கிறாங்கல்ல, அது வந்து என்னை வந்து அடுத்த லெவலுக்கு வந்து கூட்டிட்டு போகுது. அந்த மாதிரி ஒரு விஷயம் என் லைஃப்ல நடந்திருக்கு. இன்னும் ஒரு 10 நாள்ல நான் உங்ககிட்ட வந்து அதை ரொம்ப ஹாப்பியா வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணிட்டே இருக்கேன் அந்த நாளுக்காக. ஏன்னா என்னை யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்க முன்னாடி வந்து நீ என்ன சொன்னல, நீ சொன்னதுக்காக தான் நான் இதை பண்ணேன்னு ஒரு விஷயம் நான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இன்னொரு 10 நாள் சீக்கிரமாவே சொல்லிடுறேன். Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையான்றதை மறக்காம சொல்லுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவை பார்க்கலாம். Thank you.